என்ன அப்போ என்ன யாரும் வேலைக்கு வந்தாங்களா?
ஐயா
என்ன கதை?
யாரும் வரலையா?
யாரையும் காணா, காடே காலியாக இருக்குது.
யாரும் வரலைங்க ஐயா. மாரிமுத்து மட்டும்தான் வந்தாங்க.
எங்கே மாரிமுத்து?
அந்த வந்து உட்காந்துருக்காங்க ஐயா.
ஏ மாரிமுத்து, என்ன ஆச்சு?
ஐயா
யாரையும் காணா, என்ன கதை?
ஐயா வேலை பார்த்துட்டு எல்லாம் சீக்கிரம் போயிட்டாங்கய்யா.
ஆள் வரலைங்கிறாப்புல அப்பு.
வந்தாங்கய்யா, எல்லாம் களை பறிச்சுட்டு பொழுதாச்சுன்னு போயிட்டாங்கய்யா.
சரி, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் நீங்கள் வருவீங்கன்னு பொறுமையாக பார்த்துட்டு இருக்கேன் ஐயா. களை பறிச்சிட்டு இருக்கேன் தென்னங்குலைக்கு.
சரி, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க இப்போ?
இப்போ தென்னங்குலைக்கு இப்போ களை பறிச்சிட்டு இருக்கேன்.
சரி,
பறிச்சுட்டு நீங்கள் வருவீங்கன்னா பொறுமையாக நான் மட்டும் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
வேற என்ன யோசனை பண்ணலான்னு இருக்க? அடுத்தது வேற என்ன பண்ணலான்ட்டு?
அடுத்தது நம்ம வரப்பு வெட்டணும் ஐயா.
அது வெட்டியாச்சா?
வெட்டணும், நாளைக்கு தான் ஆள் வர சொல்லியிருக்கேன்.
நாளை வர சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம், நாளைக்கு காலையில் வந்துடுவாங்க ஐயா.
எப்போ வராங்க வந்து? எத்தனை பேர் வராங்க? எத்தனை பேர் வராங்க?
நாளைக்கு ஒரு 7 பேர் வராங்க ஐயா.
கொஞ்சம் கம்மி பண்ண ஆளை, நாளைக்கு 5 பேர் வர வச்சு அது என்ன தண்ணியை பாய்ச்சிரு.
சரிங்கய்யா, சரிங்கய்யா, ஓகேய்யா.
சரி, பார்த்து போயிட்டு வா. ஓ ம்.
அண்ணா இவர் தானே?
என்னையா 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறியாம?
இவரையா? ஏனுங்க உங்களை கூப்பிடாங்க பாருங்க.
யார் கூப்பிட்றீங்க? என்ன,
என்ன திரு திருன்னு பார்க்குறீங்க? நீங்கள் தான் வாங்குனீங்க, ஞாபகம் இல்லையா?
நான் எங்கே உங்கள்கிட்ட வாங்கினேன்?
யோ, நீ தான் வாங்கினையாமே 1 லட்ச ரூபா.
நான் எப்போங்க வாங்கினேன்? நான் எப்போ வாங்கினேன்?
வாங்கிட்டு சோத்தை திங்கிறியா பிய்யா திங்கிறியா?
யாரை எங்கே பார்த்து எங்கே வர்றீங்க?
நீ பாட்டு சோத்தை திங்கிறியா பிய்யா திங்கிறியா?
நீங்கள் பாட்டு இப்படி பேச என்ன அர்த்தம்?
1 லட்ச ரூபா வாங்கிட்டு நீ ஊருக்காடு போயிட்டுனா என்னையா பண்றது?
நான் என்ன சொன்னேன், வந்து வேகப்படாதீங்க.
ஆ, 1 லட்ச ரூபா கொடுத்த ஆ
வேகப்படாமல் பேசினாதான் எதுவுமே வந்து முடியும்.
என்னத்த முடியும்? நீ 1 லட்ச ரூபா வாங்கிட்டு நீ போட்டு போயிடுவ.
வேகப்பட்டால் எப்படி முடியும்? வாங்க, நான் சொல்கிறேன், நீ பாட்டுக்கு வந்து என்ன அர்த்தம் இது?
வாங்க, கடன் கொடுத்தவன் சும்மான்னு இருக்கிறதா?
சரி, வாங்காத ஒரு ஆள்கிட்ட வந்து கோவப்படக்கூடாது.
ஆ
எப்பயுமே விவரம் கேட்கணும்.
ஆ
ஒருத்தன் கூட்டி வந்தாங்கனாக்கா அவங்கள்ட்டையும் கேளு, என்கிட்டையும் பேசு. நீ பாட்டு வேகப்பட்டு எனக்காக பேச எப்படி ஆடுது?
யோ, நீ தான் வாங்கிட்டு ஓடி போயிட்டு இந்த பையன் சொல்றாப்லையா? இந்த பையன் சொல்றாப்லையா வாங்கிட்டு சோத்தை திங்கிறியா பிய்யா திங்கிறியா?
நான் இங்கே தான் நிற்கிறேன். ஏன் தோப்பு ஏன் என்ன அத்தாட்சி இருக்குது? என்னோட கையெழுத்து எது இருக்கா?
யோ, பத்திரத்துல நீ கையெழுத்து போட்டுன்னு இந்த பையன் வச்சிருக்காப்லையா?
சரி, கொண்டு வா பார்ப்போம்.
ஆ, நீ தான் வாங்கிட்டு நல்லா பத்திரம் வாங்கி கைட்டு.
நீ பாட்டு இதே. சரி, நான் என்ன சொன்னேன்னா, பணம் வாங்கி நீ சொல்லிடல, என்னை பார்த்து நீ கேட்குறீல.
ஆ ஆ
சரி ரைட்டு, இருக்கட்டும். முதல் பேப்பரை கொண்டு வா. சும்மா
யோ, வாங்கலையா நீ? யோ, வாங்கலையா நீ? யோ, வாங்கலையா?
ஏன் என்னாச்சு?
ஐயா அன்னைக்கு பத்திரத்தில் கையெழுத்து போட்டு நீ தானே வாங்கின.
சரி, பத்திரத்தை கொண்டு வா. எங்கே போனாலும் வந்து ஒரு கோர்ட்டுக்கே போகிறோம், எதோ எங்கேயோ போகிறோம், என்ன கேட்பாங்க?
வாங்கல. யோ, நீ தான் வாங்கியிருக்க. யோ, நீ தான் வாங்கியிருக்க.
என்ன பேப்பர்னா கேட்பாங்க. நான் என்ன சொன்னேன், பேப்பர்னா முதல் கேட்பாங்க.
நீ தான் வாங்கியிருக்க. அப்புறம்
நீ பாட்டு வந்து ஏன் வாயக்காட்டில் இருந்துக்கிட்டு என்ன போட்டு உரண்ட அடித்தா என்ன அர்த்தம் அது? ஆ,
ஐயா பார்த்த முகத்தையே மறந்துட்டீங்க.
யோ, பணத்தை நீ தான் வாங்கியிருக்க. வாங்கலையா? நீ வாங்கலையா?
நான் என்ன சொன்னேன்னா, நீ கொடுத்தாவே இருக்கட்டும், நான் வாங்கினதா இருக்கட்டும், 1 லட்சம் கொடுத்தேங்கிறீல, இது எப்படி இருக்கணும்?
ஆ,
ஒன்று பேப்பராக இருக்கணும். ஏதோ காமி கொண்டாந்து பத்திரம் இங்கே
பத்திரத்தை காட்டியா? பத்திரத்தை காட்டியா? பத்திரத்தை காட்டியா? அவட்ட
அங்கே இருக்கு, காரில் இருக்கு, காரில் இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
அதை கொண்டாந்து என்ன பேசு, நியாயமான விஷயம்.
ஏரியா
ஏன் போய் எடுத்துருவா போ பார்ப்போம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார்.
இருக்கட்டுமா?
நீங்கள் எழுத்து மூலியமாக லீகலாக தானே வந்திருக்கீங்க, லீகலாக தானே மூவ் பண்ண முடியும்.
இதை சொல்லிட்டு போய் பத்திரம் எடுத்து வரேங்கிறானுங்க.
யோ, பத்திரம் எடுக்க போனா
ஆ,
இந்த பாருங்க, பத்திரத்தில் இருக்க. படிக்க தெரியுமில உனக்கு?
இது கொடு, என்னை கொடுத்துட்ட பத்திரத்தை அமைதியாக இருக்கணும்.
படிச்சு பாரியா,
இப்போ ஒன்றையும் சொல்லிட்டு அமைதியாக இருக்கணும்.
படிச்சு பாரு, படிச்சு பாரு, நீ படி.
ஒரு பொருள் வந்துருச்சு, நான் கேட்டேன்னு தந்துட்டேன், இரு வரேன். சரி, 11 மாதம் அதில் போட்டிருக்குது. பணம் 1 லட்சம் போட்டு என் பேரை போட்டு வச்சிருக்கு.
போட்டிருக்குல்ல.
ஆனால் கையெழுத்து வந்து என்னுடைய கையெழுத்து கிடையாது. இதுவரை நான் சொல்கிறேன், இது இங்கிலீஷில் இருக்குது, நான் தமிழில் போடுற ஆள்.
இங்கிலீஷ் தெரியாத பச்சை தமிழங்கிட்ட இங்கிலீஷ்ல பேசுறவங்க என்ன தெரியாம போச்சு?
நீ இங்கிலீஷில் போட்டு நீ உனக்கு கொண்டாடுவ, அதை நான் பார்க்கணும், ஏற்றுக்கணுமா?
ஐயா, காசு வாங்கும் போது நீங்க தான் கையெழுத்து போட்டு என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
தானே நீ ரெண்டு கண்ணால் பார்த்தாலும் அப்போ video கொண்டு வா. பேப்பர் வந்து என்னோட கையெழுத்து இல்லையே. நான் தமிழில் எழுதுகிற ஆளியா?
உங்க கையெழுத்து இல்லல்ல, உங்க கையெழுத்து இல்லல்ல.
நான் படிக்காத நாலேஜ் இல்லாதவன். நான் வயக்காட்டி மாடியும் கண்ணையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ வந்து என்கிட்ட வந்து இங்கிலீஷை கொண்டாந்து வச்சா யார் நீ ஏன் ஒரு கையெழுத்தை போட்டு கொண்டாந்து என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணுறியா?
சரி,
ஏ மாரிமுத்த,
இந்த பத்திரத்தை வச்சிருங்க.
ஐயா இல்லை
என்னப்பா அது?
இருங்க
ஆ,
பண்டிதக்காரனா எங்கடா வந்து
அண்ணா, நான் ஒன்று பேப்பர் எடுத்துட்டு வரேன்.
போய் எடுத்துருவாயா, போய் எடுத்துருவாயா, போய் எடுத்துருவாயா.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கா?
சும்மா எதையாவது இது பண்ணிக்கிட்டு.
எங்க ஐயாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீ எங்கடா வந்து இங்கிலீஷ்ல கையெழுத்த வேண்டும் கேட்கறா?
ஆமாம்,
போடியா, போய் கையெழுத்து போடியா.
இந்த பேப்பர்ல ஒரு கையெழுத்து போடு.
என்ன எதில் போடணும்?
உங்க கையெழுத்து போடு. இங்க போடு,
எதில் போடணும்?
இதுல போடியா, இதுல போடியா, இதுல போடியா.
இங்க போடு.
நான் கேட்க காதில் வாங்கணும் முத. தமிழா இங்கிலீஷா?
எது உங்களுக்கு தெரியும்?
தமிழ் தான் தெரியும்.
இந்த கையெழுத்து போடு,
எப்படி போட சொல்கிற? எதை நம்பி போட சொல்கிற?
கையெழுத்து போடு.
இந்த பேப்பரை எழுத்து இருக்குது.
ஏ
இருவார நான் சொல்லுங்கிற
இது உங்க சைன் இல்லைன்ற இல்லையா? அதுல சைனா போடியா, நாங்க இந்த சைனா உங்க இதை பாக்குறோம்.
இந்த பேப்பரை எழுத்து இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரி,
இந்த பேப்பரை எழுத்து இருக்குது, இது இங்கிலீஷில் இருக்குது. ஆனால் நீ கொண்டு வந்த பேப்பரை எம்டிஆருக்கு எப்படி போட சொல்கிற?
இது வெறும் பேப்பர் தான். சைனு இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொன்னால உன் சைனை போடு.
அப்போ அதாவது நீ இங்கிலீஷில் போட்டு வந்துட்டு என்ன ஏமாத்த நிற்கிறப்போ என்ன தமிழில் போட்டுட்டு வந்து ஒரிஜினல் ஆக்க பார்க்குறியா அப்போ நீ?
ஐயா,
ஐயா
ஏ போலீஸ் ஃபோன் பண்ணுப்பா.
இல்லை
யோ, நீ ஒரு சைனா
இல்லை
எங்கடா வந்து
போடியா, இது உன் சைன் தானையா?
போலீஸ் ஃபோன் பண்ண, போலீஸ் மாரிமுத்து போலீஸ் ஃபோன் பண்ண.
இது யார் சைனு?
ஐயா அந்த இருங்க ஐயா.
உன் சைனு இல்லைல்ல.
திரும்ப திரும்ப சொல்கிறேன், இங்கிலீஷ் என்னது கிடையாது.
சரி, இதுல சைன் போடுங்க. உன் சைனை
அட
யோ, இது உன் சைன் இல்லைன்ற இல்லையா? இதுல சைனா போடியா, நாங்க நம்ப போயிடுறோம்யா.
ஆமாம்,
சைனா போடியா.
எப்படியா வெத்தி பேப்பர் போட முடியும்? நான் லூசானா?
போடியா, நாங்க எழுதி தரோம்.
எப்படி போட முடியும்?
கண்படம்
அப்போ எழுதிட்டு வா.
யோ, நம்பிக்கை இல்லைன்னா போடியா,
போடு, கண்படம் எழுதி தரேன்.
நான் என்ன சொல்கிறேன் தம்பி, அப்பு பேனா கொடு.
போடு, இதில் போடு,
போடியா.
என்ன எதில் போட சொல்கிற?
இதில் போடு,
இதுல போடியா, கீழே போடியா, கீழே போடியா, இது கீழே போடியா.
எப்படி நான்?
இது கீழே கையெழுத்து போடு.
சரி இந்த பார் வச்சுக்க. என்ன
போட்டா
ஆ, இதை வாங்கிட்டோம்.
சொல்லு?
ஆ,
ஆ சொல்லு. இப்போ என்ன வச்சுக்கிறேன்.
இதை வச்சுக்கயா.
இது எதுக்கு எனக்கு?
உங்களுடைய தலைவர் வந்து பேசுவார், எங்கள் ஐயா வந்து பேசுவார் உங்கள்கிட்ட.
எந்த ஐயா வருவார் அனுப்புற?
எங்கள் ஐயா வருவார்.
இன்னொருத்தவங்க வருவாங்க இப்போ.
வருவார்.
போயா போயா, சிரிக்காத போயா,
ஐயா
ஐயா அழைச்சிட்டு வாங்க.
சிரிக்காத சிரிக்காத போயா போயா.
ஐயா அழைச்சிட்டு வர, ஐயா
பேச முடியும் முத நீ கத்திட்டு இருக்க எப்போ பார்த்தாலும் அவங்க.
எங்கய்யா பேசுறாங்க ஐயா? உங்கள்கிட்ட வந்து கரல உரத்து பேசுறாங்க ஐயா.
சரி விடு, நான் என்ன சொல்றேன்னா, அவனுங்க பைத்தியக்காரனுங்க, ஏதோ வந்து கத்துறானுங்க, நீ கத்தக்கூடாது.
சொல்லுங்கய்யா.
நான் சொல்ல நீ பேசு, பேசாம அமைதியாரு.
சரிங்கய்யா.
இப்போ நான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
ஆமா
என்ன கதை? யார் இங்கே வந்து நின்று போட்டு உரண்டு எடுத்துட்டு இருக்கானுங்க?
மணி ஆயிடுச்சு, ஒரு சைன் வைக்கலாம்னு பார்த்தா வாண்ணா, நீ தான் கடைசி இது.
ஆ இல்லை யாருன்னு தெரியல. இப்போ பத்திரத்தை இங்கே வாங்கி விட்டு அந்த பத்திரத்தை கையெழுத்து வந்து அவனு போயிட்டானுங்க பக்கம்.
நீங்க தான் உங்கள்கிட்ட தான் பத்திரத்தை கொடுக்கணும் நாங்க.
ஆ
என்னண்ணே
சரிங்க ஐயா.
இப்போ தலைவலி ஆகியதையா கொண்டாந்து போட்டு நான் லூஸு
டேய், யார்கிட்ட வந்து எங்க பேசுறீங்க? அதெல்லாம் நடக்காது.
லூஸு பிடிச்சவனா இருப்பாங்க போல கடைசியில். ஐயா ஐயா பைத்தியம் போலக்க. வாயா மாரிமுத்து, போய் வேலையை பாரு, போ. வரப்போ பேசிக்கலாம்.
அண்ணா, அந்த மாதிரி இவங்க தானே பணம் வாங்கியிருக்காங்கண்ணா, 1,00,000 ரூபா. இந்த பாருண்ணா பத்திரம், அவங்க சைன் போட்ட பத்திரம்.
பாருங்கய்யா, கையெழுத்து போட்டு நான் வாங்கியிருக்கேன்.
யார் Manik Badshah?
இந்த அந்த அங்கே நிற்கிறாரு அவர் தானே.
யாரு
அங்கே நிற்கிறாங்க பாருங்கய்யா.
இந்த அங்கே தான்
வாங்க
தண்ணி பார்த்தாச்சு. இந்த வயலுக்கு அடுத்த காலை நேரத்தில் விடலான்னு இருக்கோம்.
நாளைக்கு வேலைக்கு வந்து நான் பாரு, வயக்காடெல்லாம் பார்த்துக்க.
யார் யா மாணிக் பாட்சாங்க?
நான் சொல்லுங்க.
என்ன பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கியாமே?
நான் பணம் வாங்கலையே.
இந்த பணம் வாங்கி பத்திரத்தை கையெழுத்து போட்டிருக்க.
அது பத்திரம் வந்து முதல் வந்தானுங்க ரெண்டு பேரும்.
ஓ, யார்ட்டியா நீ பணம் கொடுத்தா?
இந்த பையன் தான் சார்.
ஆ என்ன ஆ
ஐயா, நான் ஐயாட்டதே கொடுத்தேன் பணத்தை.
ரெண்டு பேரும்
என்ன ஆளை பார்த்தா பெரிய மனுஷன் இருக்கு, என்ன ஏமாத்துறியா?
முதல் வந்தானுங்க, இங்கிலீஷை காமிச்சானுங்க.
ஆ ஆ என்ன இங்கிலீஷில் காமிச்சா தமிழில் காமிச்சா பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்களா?
அப்புறம் தமிழை போடுன்னு சொல்லி அதே பசங்க கொண்டாந்து நிப்பாட்டுறானுங்க. இது ஃப்ராடுக்கார பசங்க வச்சுக்கிட்டு நீங்கள் பஞ்சாயத்துக்கு வர வரீங்க.
யாரு பிராடு? ஆ என்ன என்ன
ஐயா, இவர் தான் இந்த பையன்,
ஆ
நினச்சிட்டு இருக்கீங்க?
இந்த பையன் தான் கொடுத்த ஐயா, அவர் தான் வாங்கி கொடுத்தேன்.
ஆ இந்த
ஐயா, ஐயாட்ட வேலை
ஏன் மாற்றி மாற்றி
கையெழுத்து போட்டிருக்க பத்திரத்தில்.
பார்த்தப்ப
பேசுகிறேன்? வந்து வேலைக்கு வந்தவன் வேறு சொல்கிறான், வராத ஆள் வந்து வேலைக்கு வந்தேங்கிறான்.
ஆ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்ன ஆளை பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க. ஆ
என்ன மாரிமுத்து நீ கூட மறந்துட்டியா என்னைய?
பேச விடுங்க முத, எங்க பேச விடுங்க.
என்ன பேச விடுவேனா?
நீ எந்த ஊர்ரா?
இதெல்லாம் பேச முடியாது.
எங்கடா வந்து ஐயாட்ட பேசிட்டு இருக்க?
என்ன பேசுறது?
என்ன
எங்க முத பேச விடுங்க முத.
என்ன பேசுறது?
மாரிமுத்து இப்படி பண்றியா?
பத்திரத்துல கையெழுத்து போட்டிருக்கா?
ஐயா, நீங்க கொலகார பாருங்கய்யா.
ஓ சும்மா யாரும்
ஆ
ஐயா, நீங்க ஃப்ராடுக்காரன்.
மாறி முத்தா சொன்னா கேளு.
என்ன சவுண்டு விட்றா? என்ன பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கலாம்?
விஷாமர் என்கிட்ட பேசுங்க.
ஐயாட்ட யார்கிட்ட எப்படி பேசுறது?
உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஓ நிப்பாட்டியா, என்கிட்ட பேசுங்க, என்கிட்ட பேசுங்க.
ஓ என்ன கை நீட்டி பேசுற பணத்தை வாங்கிட்டு? ஆ இதெல்லாம் இங்க பேசக்கூடாது.
கையெண்டு பேசுறாங்க. இல்லாதவங்க சொன்னா இப்போ என்ன செய்வாங்க?
இந்த பத்திரம் இருக்குல்ல, என்ன கை நீட்டி அது எப்படி பேச முடியும் பணத்தை வாங்கிட்டு?
கையெண்டு தான் பேசுவாங்க. இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லும் போது கையெண்டு தான் பேசுவாங்க முத.
ஓ என்ன என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
ஐயா, உங்க தான் வாங்கினது.
தூக்கியா? தூக்க தூக்க.
ஏய் ஏய் விடுங்கடா, விடுங்கடா.
வீர தமிழனின் ஆட்டம், ஊரே கூடுது கூட்டம், எதிரியும் எடுப்பாண்டா ஓட்டம்.